எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில். சென்னையில திருச்செந்தூர் முருகன் கோயில் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். வாரியார் சுவாமிகள் மகா பெரியவர் வந்து இந்த கோயிலை வணங்கிட்டு போயிருக்காங்கன்றது தெரியுமா? ஆமா, நம்ம இன்னைக்கு பார்க்க போறது சென்னை திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் எம்ஜிஆர் நகர்ல அமைஞ்சிருக்கிற நம்ம முருகரை தான் பார்க்க போறோம். எல்லாரும் வாங்க பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில். திருச்செந்தூர் முருகன் கோயில் உங்களுக்கு சொன்னாலே என்ன தோணும்? முருகரோட இரண்டாம் படை வீடாக இருக்கிறது. அங்க வந்து திருச்செந்தூர் முருகன், சூரசம்ஹாரம் எல்லாமே நமக்கு ஞாபகம் வரும். பட் சென்னையில திருச்செந்தூர் முருகன் கோயில் இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுமா? ஆமா, திருச்செந்தூர் முருகன் கோயில் சென்னையில இருக்கு. கே நகர்ல எம்ஜிஆர் நகர்ல அமைஞ்சிருக்கிறது இந்த கோயில். இந்த கோயிலுக்கான சிறப்புகள் வந்து என்னன்னா, வாரியார் சாமிகள் மகா பெரியவர். இவங்க ரெண்டு பேரும் வாரியார் சாமிகள் யாருன்னு உங்களுக்கு தெரியும். வாரியார் சாமிகள் யாருன்னா வந்து Murugan வந்து முருகரோட மிகப்பெரிய பக்தர் வாரியார் சுவாமிகள். அவர் வந்து இந்த கோயில்ல சுவாமி தரிசனம் செஞ்சதாகவும், இந்த கோயில் சுமார் 1977, அதாவது 51 வருடங்களா அந்த கோயில் அங்க இருக்கு. அந்த கோயிலோட தலைவிருட்சம்னு சொல்லப்படுறது வந்து அரச மரம். அரச மரம் வந்து இந்த கோயில் தலைவிருட்சமா இருக்கு. மகா கணபதி, சிவன், பார்வதி மற்றும் நவகிரகங்கள். இங்க சாய்பாபாக்குன்னு ஒரு தனி கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. அது இல்லாம ஐயப்பனுக்கும் இங்க ஒரு தனி சன்னதி இருக்கு. திருச்செந்தூர் இந்த கோயிலுக்குள்ள நீங்க என்ட்ரு ஆகும்போதே நீங்க ஸ்ட்ரெயிட்டா முருகரை பார்த்த மாதிரி தான், முருகரே உங்களை கூப்பிடுற மாதிரி தான் இருக்கும். நீங்க கோயிலுக்குள்ள போகும்போதே அந்த கொடிமரம் இருக்கும். கொடிமரத்தை பக்கத்துல அப்படியே கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா முருகர் இருப்பார். சுப்பிரமணியர் வந்து உங்களுக்கு காட்சி அளிப்பார். திருச்செந்தூர்ல என்னென்னலாம் பண்றாங்களோ அதே மாதிரி இங்கேயும் பண்றாங்க. 2 காலை பூஜைகள் பண்றாங்க, காலையும் மாலையும். இங்க இந்த கோயிலோட சிறப்பு நாட்கள்லாம் தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் மற்றும் பிரதோஷத்துக்கெல்லாம் இங்க சிறப்பாகவே இருக்கும். என்ன திருச்செந்தூர்ல கடல் இருக்கும். இங்க வந்து பக்தர் கடல்ல இங்க சுப்பிரமணிய சுவாமி இங்க காட்சி அளிக்கிறாரு. இங்க இது பக்கத்துல வந்து நீங்க இன்னும் ஸ்பெஷலா என்ன பார்க்கணும்னா, இங்க இந்த கோயிலுக்கு கொடிமரம். இந்த கோயிலுக்கு கொடிமரத்துல வந்து 1 ரூபாய் நாணயத்தை வந்து ஒரு மஞ்சள் துணியில கட்டி வச்சுட்டு நீங்க வீட்டுக்கு போறதுக்குள்ளேயே அதுக்கான நீங்க என்ன வேண்டிட்டு போறீங்களோ அதுக்கான பலன் வந்து கிடைக்கிறத நீங்க உணர்வீங்க. அங்க இருக்கிற பக்தர்களால் சொல்லப்படுற ஒரு உண்மை. திருச்செந்தூருக்கு நீங்க வேண்டிக்கிட்டு போக முடியாத ஒரு சில பேர் வந்து இங்க நீங்க போயிட்டு நீங்க வேண்டிங்கன்னா திருச்செந்தூர்ல போய் என்ன வேண்டுறீங்களோ அதற்கான பலன் இங்கேயும் கிடைக்கும்ட்டு அங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க. இதுதான் திருச்செந்தூர் முருகர் கோயில் சென்னை. அது கரெக்டா எங்க இருக்குன்னா நம்ம அசோக் பில்லர்ல இருந்து பக்கம் கே நகர்ல எம்ஜிஆர் நகர்ல அமைஞ்சிருக்குதான் திருச்செந்தூர் முருகன் கோயில். இது வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா நீங்க போய் ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து நல்லா சாமி பார்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நின்று சாமி பார்த்து நல்லா அங்க இருக்கிறவங்களும் அதுக்கேற்ற டைமிங் நமக்காக கொடுக்குறாங்க. இதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்த திருச்செந்தூர் முருகன் கோயில். இது மாதிரி உங்களுக்கு மற்ற கோயில்களை பத்தி தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.